S R M Institute of Hotel Management வேலை வாய்ப்பை வழங்கும் மூன்றாண்டு பட்டப்படிப்பு மற்றும் diploma courses. Admissions open now. அழையுங்கள் nine eight four zero six zero nine six seven one.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் ஆறாம் நாள் வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய விஷயம் சாதகமாகவே முடியும். பயணங்கள் அனுகூலத்தை தரும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயத்தை பெறுவீர்கள். கோபத்தை தவிர்க்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் வெற்றியின் விளிம்பில் கண்டிப்பாக வருவார்கள். மனதிற்கு பிடித்த தெய்வ வழிபாடு சகல விதத்தில் ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு சிறிது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். வாக்குஸ்தானத்தில் அதிக கவனமாக ஆனி மாதத்தில் பயன்படுத்தக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கலெல்லாம் தீரும். பயணங்கள் லாபத்தை ஏற்படும். புதிய முயற்சி வெற்றி ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த பதட்டம் குறையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமும் ஏற்றமும் காணப்படக்கூடிய அமைப்பு. தாய்வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. பதட்டத்தில் இருந்த மனது படிப்படியாக அந்த பதட்டம் போகிறது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு நீங்குவதும், தைரியத்துடன் முன்னோக்கி செல்வதும், பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வதும், லாபத்தின் அளவு பன்மடங்காக உயர்வதும், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பதும், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயர்வதும் ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். நீண்ட நாட்களாக இருந்த தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடைவதை கண்கூடாக பார்க்கலாம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் பொறுமையாக கையாள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். புதிய அறிமுகத்தில் தேவையில்லாத சிக்கல்களை ஏற்படுத்தி கொள்வதற்கு உங்களை நீங்களே தயார்படுத்தி கொள்ளுங்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பதற்குண்டான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோக பலங்களும் அனுகூலங்களும் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு. திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் பெற்றுத்தரும். புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தி தரும். வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலத்தை தரும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். வேற்றுமொழி மனிதர்களால் அதிக ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீரக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலம் காணப்பட்டாலும் உத்தியோகத்தில் செய்யாத பழிப்பாவத்திற்கு நீங்கள் பதில் சொல்லக்கூடிய நிர்பந்தம் ஏற்படும். பயணங்கள் சமயத்தில் அதீத கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். உத்தியோகத்தில் உடன் இருக்கக்கூடியவர்களே, உங்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருப்பவர்களே சதி செய்வதற்குண்டான அமைப்பை ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். தொழிலில் கணக்கு வழக்குகளை சரியாக வைத்து கொள்ளாத விருச்சகத்திற்கு பாதகமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள்.
சுபவிரய பிராப்தம் அனுகூலத்தை தரும். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் சந்தோஷ செலவே காணப்படும். பயணங்கள் லாபத்தை ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், பெரிய அளவு ஏற்றத்தையும் நம்பிக்கையும் பெற்றுத்தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் யோகவான்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், ஏற்றம், அனுகூலம் கண்டிப்பாக ஏற்படும். பெண்களுக்கு யோகத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அற்புதம். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றமான சூழ்நிலை. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்களெல்லாம் சாதகமான சூழ்நிலை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, சுபகாரிய தடைகள், பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் அதீத கவனம். பிள்ளைகளுடைய படிப்பு, தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் சிறு சிறு தடைகள் காணப்படுவதை நீங்கள் தான் ஆசுவாசப்படுத்தி அந்த தடைகளுக்கு ஆதரவு கொடுத்து அவர்களை தட்டி கொடுப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய அமைப்பு. பெற்றோர் பெரியோருடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். கூடா நட்பு கேடு விளையும் என்பதை மட்டும் ஏழரை சனியில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் புரிந்து கொள்வது ஏற்றம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.